சார் வணக்கம். சைட் பாருங்கள், 1 ஏக்கர் 60 சென்ட் இது. நம்மளுக்கு தார் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்கு பஞ்சாயத்து ரோடு தான் இது. வில்லேஜ் பஞ்சாயத்து மண்பாதை வழி தான். ஓகேங்களா? 1 ஏக்கர் 60 சென்ட்டுக்கு சைட்டு இது இல்லை, இதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு சைட்டு. இங்கே ஒரு 20 அடிக்கு நம்மளுக்கு மண் வழி மடித்து கொடுத்துருவாங்க பட்டால். நம்மளுக்கு வில்லேஜ் பஞ்சாயத்து ரோட்லேருந்து 20 அடியில் வழி மடித்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு துண்டுக்கு அப்புறம் நம்மளுக்கு அந்த 1 ஏக்கர் 60 சென்ட் சைட்டு வருது. சைட் பாருங்கள் சார், நான் சொன்ன அந்த 20 அடிக்கு மண் பாதை மடித்து எடுத்துன்னு வந்து நேராக அப்படியே சைட்டில் முட்டுற அளவுக்கு நம்ம வழி கொடுத்துருவாங்க. வழி கொடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், இது 1, அப்படியே மேலே பாருங்கள் 2, அதுக்கு மேலே பாருங்கள் 3. ஓகேங்களா? நம்மளுக்கு புஞ்ச லேண்டு தான், ரெட் சாண்டு தான் சார். மண் பாருங்கள், ஃபுல்லாக செம்பட்டு மண் தான். நம்மளுக்கு இந்த 1 ஏக்கர் 60 சென்ட்டுக்கு சர்வீஸ் இருக்குது சார். ஓகேங்களா? 1 ஏக்கர் 60 சென்ட்டுக்கு சர்வீஸ் இருக்குது. கிணறு பாருங்கள்,
ஒன்றுலேருந்து.
அப்படியே பாருங்கள் சார், வழி எடுத்துன்னு வந்து கரெக்டாக நம்மளுக்கு இங்கே கொடுத்துருவாங்க. 1, அப்படியே பாருங்கள், இது 2, அது 3, அப்படியே பக்கத்தில் பாருங்கள் 4, 5, 6, 7. நம்மளுக்கு ஒரு கிணறு சர்வீஸ் சார். மொத்தம் 1 ஏக்கர் 60 சென்ட் புஞ்ச நிலம். கரெக்டாக வில்லேஜ்லேருந்து நமக்கு ஒரு கிலோமீட்டரில் நம்மளுக்கு வில்லேஜ் சார். ஓகேங்களா? சைட் எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா, இது வந்து திண்டிவனம் ரிஸ்ட் வரும் சார். விழுப்புரம் டிஸ்ட்ரிக்கு திண்டிவனம் ரிஸ்ட் வரும். திண்டிவனம் சரியாக இங்கேருந்து நம்மளுக்கு ஒரு 15 கிலோமீட்டர் வரும் சார். ஓகேங்களா? திண்டிவனம் ஒரு 15 கிலோமீட்டர் வருது. திண்டிவனம் ரெஸ்ட்டு தான். கிராமம் இங்கேருந்து ஒரு கிலோமீட்டரில் கிராமம் இருக்குது. சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சென்டோட விலை 17,000 சொல்கிறாங்க. பேசலாம் சார், பேசி ஒரு சென்டோட விலை 15 ரூபான்னு நம்ம பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கும் கீழே பண்ணோம், அதுக்கும் கீழே கம்மி பண்ணால் நம்ம நேராக சிட்டிங்கில் தான் சார் தெரியும். நம்ம பேசி நெகோஷியபிள் பண்ணி இந்த சைட்டை பண்ணலாம். வீடியோவில் நம்பர் கொடுக்குறேன். வேறு எதனா டவுட்னா கால் பண்ணுங்கள். Thank you.